வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். திமுக கூட்டணியில் தேமுதிக பிளஸ் ஓபிஎஸ் பிளஸ் டிடிவி தினகரனா 234 தொகுதிகளிலும் யாருக்கு எத்தனை சீட்டெல்லாம் லிஸ்டா வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய கட்சிகளின் தொகுதி பங்கீடு, பேச்சுவார்த்தை, கூட்டணி என பல வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்க நிலையில்தான் தமிழக அரசியல் களமே நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில்தான் அதாவது திமுக கூட்டணி ஒரு உறுதியாகிவிட்ட நிலையில்தான் சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் சில கட்சிகள் எல்லாம் இணைய வாய்ப்புள்ளதாக அதற்கான பேச்சுவார்த்தைகள் கூட நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறதா. அதாவது தமிழக சட்டசபை தேர்தலில் அடுத்த சில மாதங்கள் கண்டிப்பாக நடைபெறவுள்ள இந்த சட்டமன்ற தேர்தல் அதிமுக மற்றும் திமுக, நாம் தமிழர், தவெக என கண்டிப்பாக தமிழகத்தில் 4 முனை போட்டிதான் நிலவும் பட்சத்தில் கண்டிப்பாக அதிமுக 160 இடங்களில் போட்டியிட வெளியாகியுள்ளதாம் தகவல் எல்லாம். அது மட்டுமின்றி மீதமுள்ள 74 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது அதிமுக 160 இடங்களிலும் மீதமுள்ள தொகுதியில் கண்டிப்பாக அவர்கள் சேர்ந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒதுக்கப்படும் என்று எடப்பாடி அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். இந்த கூட்டணியானது கண்டிப்பாக ஒரு பிரதான கட்சியாக பாஜகவுக்கு 23 இடங்களும் அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு 23 இடங்களும் கண்டிப்பாக ஒதுக்கப்படும் என தெரிகிறதா. அதாவது இவர்களுக்கு 46 இடங்கள் போக மீதமுள்ள இடங்களெல்லாம் தமாக, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு பிரித்து தரப்படும் என சொல்லப்படுகிறதா. அந்த வகையில்தான் அதாவது திமுக கூட்டணியில் திமுக 170 தொகுதிகளில் போட்டியிடும் என தெரிகிறதாம். மீதமுள்ள 64 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் என்று திட்டவட்டமாக கூறிய நிலையில்தான் திமுக தலைமை வெளியிட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறதா. அதாவது அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளுமே தங்கள் கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில்தான் அதிமுகவில் அங்கம் வகிக்கும் பாஜக மூத்த தலைவர் விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என வெளிப்படையாகவே கேட்டனாராம். விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் கட்சியுடன் கூட்டணி என்றும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றும் தவெக கூறிவிட்டதால் தான் அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பில்லை என்பதே அரசியல் வட்டாரத்தில் பேர்க்கப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் கட்சியுடனே கூட்டணி, பாஜக கூட்டணி இடமில்லை என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அதே போலதான் விஜயகாந்த் நினைவு நாளில் கூட அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருந்த பாஜக மூத்த தலைவர் தேமுதிக என்டிஏ கூட்டணியில் இணைய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் தேமுதிக கண்டிப்பாக வரும் ஜனவரி 9 நடக்கும் கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்று வெளிப்படையாக கூறியிருந்தார் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது மட்டுமின்றி தேமுதிக யாருடன் கூட்டணி வைத்தாலும் கண்டிப்பாக அவர்கள் கேட்கும் தொகுதி என்பது கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் தான் இருக்கும் என்பதை அரசியல் வியூகமெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் அதேபோல் டிடிவி தினகரன், அமமுக, ஓபிஎஸ், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு யாருடன் கூட்டணி செல்வார்கள் என்ற கேள்வியெல்லாம் தமிழக மக்களிடையே இருந்துள்ளதாம். இருவரும் நிச்சயம் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்றே தெரிகிறதாம்.
ஏனென்றால் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை நாங்கள் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்ற உறுதிபட தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.